மோதகத்துக்கு வந்துட்டு பிறந்த நாள். அப்போ அந்த பிறந்த நாளுக்காக வந்துட்டு எங்களுடைய எஸ்கே ஃபேமிலி, அடுத்த வசந்த நாள் ஃபேமிலி எல்லாம் வித்தியாசம்.
எப்படா?
ஓகேங்க, பாய் பாய்.
அது பிரெஞ்சு மாடல்.
நீ என்ன படுக்க விட மாட்டான். 4-5 நாள் ஒட்டியே கொண்டு
புது அனுபவம் தானே, தான் அப்படி அழகா இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
தாங்கும் இதயம் இருந்தா.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜது. உங்களுடைய பேர்? கிருஷ்ணா, ஜான்சன்,
அனுசியா, ஆர்த்தி.
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். இன்றைய நாள் வந்துட்டு நாங்கள் எங்கே நிற்போம்னு சொல்லி, என்ன அதாவது எங்களுடைய அனுச்சித்தி வீட்டை வந்து நிற்கிறோம். என்ன ஏன் நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய தினம் வந்துட்டு எங்களுடைய மோதகத்துக்கு வந்துட்டு பிறந்த நாள். அப்போ அந்த பிறந்த நாளுக்காக வந்துட்டு எங்களுடைய எஸ்கே ஃபேமிலி, அடுத்த வசந்த நாள் ஃபேமிலி எல்லாம் ஒன்றாக சேர்ந்து தம்பிக்குட்டியை வந்து ஒரு சந்தோஷப்படுத்த போகிறோம். அவருடைய பர்த்டே வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுறதுக்காண்டி வந்து நாங்கள் இப்போ வந்து நிற்கிறோம். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையிலேருந்து ரொம்ப வேலை நாங்கள் செய்தோம். நாங்கள் நிறைய வேலையெல்லாம் செய்து போட்டோம். அப்போ இப்போ தான் வந்து அம்மானுடைய அந்த சமையல் எல்லாம் முடிஞ்சோம்மா.
ஓ, சமையல் எல்லாம் முடிச்சு தான் நான் வீட்டை ரெடியாக வந்தேன்.
ஓ, அப்போ இன்றைய தினம் வந்து எங்களுடைய வீட்டை வந்துட்டு எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. எங்களோட வீட்டை இல்லை, அனுச்சித்திர வீட்டை வந்துட்டு எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. அப்போ அவங்க கூட வந்து நாங்கள் கொஞ்சம் கலந்து உரையாடிட்டு அப்புறமாக வந்துட்டு என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு எனக்கே வந்து தெரியலை. எங்களுடைய இந்த வீடியோ வந்து இல்லை,
ஏன் தெரியல?
என்ன நீ இப்போ வந்து
என்ன கண்டன்னு சொல்லி தெரியலை.
அதான் இன்றைக்கு ஒரு சந்தோஷமான வீடியோ.
ஓ, இன்றைக்கு ஒரு சந்தோஷமான வீடியோ, முக்கியமான வீடியோ. அப்போ இந்த பக்கத்தில் நிற்கிற தங்கச்சி யாருன்னு சொல்லி கேட்பீங்க. அதாவது வந்துட்டு பார்த்தா தெரியும், ஒரே மாதிரி முகமாக இருக்கும். எங்க பாப்போம்.
ஹீமன் அண்ணா, அக்கா, தங்கச்சி.
ஜான்சன் ஆண்ட தங்கச்சி. அப்போ அம்மாவினுடைய ஆசை, ஓ, அம்மாவினுடைய ஆசை வந்துட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு ஒரே மாதிரி ட்ரெஸ் போடணும்னு சொல்லி, அதாவது வந்து அக்கா
புது அறிமுகம் என்ன?
என்ன ஓடணும்?
ட்ரெஸ்
எங்க பக்கத்துல நின்னு
இதான் இது ஒரு ஆசை இன்றைக்கு.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட
என்ன
காப்பியும் வேற.
ஓகே, அப்போ இன்றைய தினம் வந்துட்டு எங்களுடைய ஃபேமிலிகளை ஒன்றாகவும் ஒன்றாக வந்து முடியும் வருது. இன்றைய தினம் வந்துட்டு எங்களுடைய ஃபேமிலியாக சேர்ந்து நாங்கள் என்னென்ன செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பாருங்க. அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும், வீடியோஸாகவும் இருக்கும், சப்போர்ட்டாகவும் இருக்கும்.
பிரியோசனமாக இருக்கும்.
ஓகே, இப்போ எனக்கு ரெண்டு வித்தியாசம் போலாம்.
ரெண்டு மணி தான் பிரியோசனம் தான் போதும். எட்டா விசிலடி நடிகை பேராண்டு
அக்கா போயிட்டா
ஓகேங்க, பாய் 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 பாய்.
ரெண்டு பேரும்
தலை
ஓகே, பாய் பாய் பாய்.
வித்தியாசம் தான் காட்டுவார்.
அப்படிதான் காட்டுமார்கள்
நேசன்னே இப்போ
ஓ, ஒரு விதமா.
தலைவா மிக்கி மவுசும் பேரு.
ஓ
பாய் பாய் பாய்.
பாய் தம்பி குடி.
அக்கா போயிட்டாங்க, அனுப்பி அக்கா.
ஓ நேசன்னா பாய்.
பாப்போம், மொத்த கொஞ்சம் பாப்போம்.
அப்பா போயிட்டாரோ?
ஓகே, பாய் பாய்
நேசன்னா காணையில தொங்கல்ல காணையில.
பாய்.
அப்பா போயிட்டாரோ?
அதாங்க பாய் மாத்தி பாய் பாய் பாய்.
ஓ பாய். ஓ
ஆ கிராம கூட சந்தியான சொல்லி கொண்டு போகும் போலக்கா.
என்ன பூனா ப்ரோ கொண்டு போகிறாங்க?
ஆ போட்டோன்னு
ரயிலில் தரக்கடை கூட கொண்டு போகிறாங்க. ரோட்டு போகிறாங்க.
நான் உங்களுக்கு ஒரு கேக்
இங்கே வானங்களும் தாங்க அவ்வளோ நிற்குது இந்தா.
கார் என்ன எந்த கார் நீங்கள் பண்ணீங்க?
நாங்கள் கார் வாங்கினது கதை. அந்த பாருங்க ஒரு பார்க்கிங்
சும்மா சொல்லுங்க வீடியோ எது பண்ணீங்க? எந்த
நான் வாங்கின காரு அங்கே போட்டுது டெலிவரி.
என்ன வெள்ளை கார் டைட்டில் அடிச்சு விடு. இன்று நாம் வாங்கிய கார்
டெலிவரி போட்டுது.
ஓகே, வாகனங்களை பாருங்க.
எல்லாம் வெட்டி முடிஞ்சு என்ன
ம் ம் இரவுக்கு பாருங்க, நல்லா டிஃப்ரெண்டாக இருக்கும் பாருங்க.
முடிஞ்சு.
என்ன வீடியோ அனுவித்
கண்டிப்பா
நீ எப்போ பார்க்குறது?
வசந்த் இல்லை, வசந்த் நான் சேனல் வரும். தம்பிட்ட கேக் வெட்டினது.
அதில் காப்பிரைட்ஸ் பிரச்சனை.
ஓ
இது நாங்கள் இப்போ எந்த வீடியோ என்னன்னு சொன்னால் வாராக்களை வழி அனுப்பி விடுறோம் எங்களோட வீடியோ.
ம் ம் ஓ ஓ வந்து வழி அனுப்பி போட்டு இதே
அதான் வித்தியாசம் தானே.
வழி அனுப்பணும், வழியா வழியா
வெளி அனுப்பி
அடுத்தது இவியல வழி அனுப்ப போகிறேன்.
எங்கே போகிறீங்க?
வேலை வந்து எங்க
மண்டல
ஆ சும்மா
ஓ
உண்மையா? அப்புறம் எத்தனை மணிக்கு பஸ் இருக்கு?
ஓ போகிறேன்.
9.
அட கடவுளே,
9:30.
பைக்கில் போகிறேன் இங்கிருந்து.
திக்கி திக்கா பிரிகிறீங்க ஒரு பக்கம் மட்டுமா.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே அன்றைய தினம் வந்துட்டு எங்களுடைய வீட்டை ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று நடந்து.
இன்றைய தினம், அன்றைய தினம்
இன்றைய தினம் இல்லைடா, அன்றைய தினம்.
அவனை கொஞ்சம் கதைக்க விடுறா.
அதான் விட மாட்டேன். நம்ம ஏற்கனவே சோடா குடிச்சு போட்டு நிற்கிறேன் கதைக்கிறதுக்கு.
சரி கதை கதை
அவனை வீடியோ தொடங்கி எவ்வளோ நேரம் ஆகுது? அவன் ஒரு கதை காய்ச்சி போட்டு திரும்ப ஒரு கொண்டு கதைச்சா கொஞ்சம் சத்தம் போட,
அதான் அதான் என்ன
சரி கதை.
கொஞ்சம் சத்தம் போட.
கொஞ்சம் கேட்காத. சரியா? ஓகே, அப்போ கவிதா சன்னா வந்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்தது அன்றைக்கு எனக்கு கேக் கட் பண்ணவும் வந்து இல்லைன்னு சொல்லி. அப்போ அக்கினி வந்து சொன்ன வந்துட்டு மானநாடு போட்டு
ஆமாம் ஆமாம்.
அப்போ கொஞ்சம் வேலையால் வந்துட்டு கவிதா சன்னா வந்து வரலாம் போயிட்டு. அப்போ இன்றைய தினம் வந்துட்டு கவிதா சொன்னா அடுத்து அக்கினி மாமா, யான்சன் சித்தப்பா,
அக்னி மாமா
வா வா ஜான் பெரியப்பா.
அப்போ எல்லாரையும் வந்துட்டு இன்றைய தினம் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
பெரிய சந்தோஷம்.
என்ன அப்போ எப்படி சோமா இருக்கிறீங்களோ?
ஓ சும்மா இருக்க 4 சிச்சேரி சாக்லேட் சாப்பிட்னா இன்னும் ஒரு 2 தேவைப்படுது. ஒரு காட்டுவான்.
ஒரு வீடியோ ஒன்று இருக்கு, இப்போ காட்டுறேன்.
ஒரு பக்கெட் இருக்குதல்ல
ஆ ஓ சிச்சேரி அந்த சாக்லேட் சாப்பிடு.
பொக்கெட்டுக்குள்ள எடுத்து ஒழிச்சு வச்சிருக்காண்டா.
சிச்செட் தானே.
ஓ நிறைய நாளே அப்புறம் சாப்பிட நல்லா இருக்குல்ல அந்த பிஸ்கெட்.
ஒரு 10 சாப்பிட்டுருப்பீங்களே என்ன?
அதை எடுத்து ஒழிச்சு வச்சிருந்தீங்களா?
ஒன்றும் வேண்டாம், நீங்கள் அம்மா கேளுங்க. அன்றைக்கு நான் எத்தனை நித்திர வளம்பெளியில் போனாண்டு
ஏ சாப்பிடுது
சமைச்சதுக்கா?
இல்லை ஐயோ நீங்கள் வடிவான கதையை கேட்கல. நான் ஃபுல்லா சாப்பிட்டு அம்மா குழம்பு போய் சொன்னான் இதே மாதிரி செய்ய சொல்லி.
ஆ அட அப்படி சொல்ல
பிறகு
அவங்க சாப்பிட்டாங்க சமைச்ச சாப்பாடு
இல்லை, நான் பார்த்தேன்னா உண்மையாக எனக்கு அந்த சிக்கன் கறி வந்து பார்க்க ஒரு இதாக இருந்தது, வடிவாக இருந்தது.
ஓ
நான் டேஸ்ட்டும் வந்து நல்லா தான் இருந்திருக்கும்.
வடிவா
வடிவா மட்டும் தான் இருந்தேன்.
நல்லா வர சாப்பிடல.
இவனை பாரு திருப்பி.
டேய் வடிவா மட்டும் தான் இருந்தேன்.
ஐயோ
சாப்பிட்றோம் டேஸ்டா இருந்தது.
இல்லை, அந்த சமையலை பார்க்கறல விளாங்க தானே டேஸ்ட்டாக இருக்குமோ இல்லையோ.
வேற எதுவும் தெரியல.
அல்ல அந்த பிரட்டல் குழம்பக்கா அவ்வளோங்க பிரட்டல் அப்பா ஒரு ஐயோ விடிய வளம்பி கொஞ்சம் ஒரு கறி ஒரு சின்ன துண்டு சாப்பிடுவோண்டா இல்லை முழுவே முடிஞ்சு.
நான் ஓகே. அதில் இஞ்சி பேஸ்ட் எல்லாம் போட்டு அக்னி அடிச்சிச்சு.
ஓ
என்ன கொட்டிட்டீங்க இப்படி ஒரு சாப்பாடு வேணாண்டு.
இல்லை இல்லை உண்மையில வந்து வேற லெவலுக்கு இந்த சாப்பாடு என்ன அன்றைய தினமே வந்து முடிஞ்சு சாப்பாடு என்ன.
நல்லா இருந்தது. அவன் சாப்பிட வந்தான்.
ஓ
ம்
ஆனால் எனக்குன்னா கொஞ்சம் கவிதாசு கொஞ்சம் சமையல் வேலையில் கொஞ்சம்
ஓ
துபாயில் உண்டு வந்தேன்.
இருந்தாக்கா
துபாய் துபாய்
அடுத்து நான் என்ன இப்போ சரியா கவலைக்கா நான் இப்போ இந்த வீடியோ நான் கேட்பேன்.
அக்னி நல்லா சாப்பிடல கொஞ்சம். ஏனப்போ
அங்கே இவ்வளோ பர்த்டே இதெல்லாம் செய்கிறாங்க. ஒரு வார்த்தை எங்கட சமையல் வீடியோ பார்த்தா சாப்பாடு ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் செஞ்சு கொடுத்துருக்கேன்.
கடவுளே, நான் என்னன்னு யோசிச்சேன்.
அட நாங்க அன்றைக்கு அந்த வீடியோல சொன்னாங்களே.
அதுதான் மனே நான் காய்ச்சி போடுறேன் முன்னாடி. ஏன்னா நான் வீடியோலையும் சொன்னேன் யாரா ஓர்டர் இருந்தால் தாங்கங்கள்ட்ட நான்.
ஆனால் அதில் கொஞ்சம் வித்தியாசமான கறியாக தெரிஞ்சேன்னு சொன்னால் அந்த வெண்டி கேக்கில் தக்காளி பழம் போட்டு சமைச்சிங்களே,
அது பிரெஞ்சு மாடல்.
ஓ
அடிக்கிற ஜாவன் இல்லை.
அது உண்மையிலே என்ன சொல்றது டேஸ்டாக இருந்ததோ.
பிறகு
அது இதுல நாங்க இதெல்லாம் போட்டேன்
அப்பா
வெள்ளைக்காரனை சாப்பிடுற டேஸ்ட் தான் அது ஃபுல்லாக
நட்டு ஓடலாம்.
ஏன் பக்கத்து கடைக்காரன் தான் பூட்டிட்டு வந்துட்டார் கடை வாசத்துல.
ஆ பார்க்க வடிவாக இருந்தது உண்மையில, நல்லா இருந்தது பார்க்க, நல்லா கலர்ஃபுல்லாக.
நல்லா இருக்கும்.
பார்த்ததோடு நிப்பாட்டுங்க, பார்த்ததோடு நிப்பாட்டுங்க.
இல்லை, உன்னோட சமைச்சு சாப்பிட தான் வேணும்.
இவன் இவனே
என்ன
பெரியவரா
அதுதான்.
போனா யார் காணாத நீ
பெரியவரா
ஒன்று கொடுத்தா
அதெல்லாம் பார்த்து வைக்கணும். நாங்க விளங்கிட்டோம்.
நீங்க அதை சொல்ல வந்து
இந்த பி இந்த கடன் பில்லம்.
நான் முடிச்சிட்டேன். ஓ என்ன சொன்ன இந்த சமையலை தான் வந்து நான் இப்போ இந்த இடத்துல வந்து
ஐயோ
ஓ மற்ற நீங்கள் அண்டே தான் வந்து எவ்வளோ பேர்த்த இல்லைன்னு யோசிச்சிருப்பீங்க.
பாராட்டினான்.
உண்மையிலேயே வந்து வரணும் வரணும்னு சொல்லி நின்றது திடீரெண்டு மானண்ணா வந்து டக்குண்டு போகணும்னு சொல்லி அப்போட சொன்னோம்.
இல்லை, தெரியும் தெரியும்.
டக்குண்டு போயிட்டு போகணும்னு சொல்ல அப்போ அவசரமாக போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். அந்த போட்டையும் தூக்கி வச்சு போட்டு நான் ஏ போட்டையும் தூக்கி வச்சு விட உடனே நாங்கள் கொழம்பு போக வேண்டிய ஒரு
இந்த
அதான் ஏதோ புடி என்ன முதுகு புடியாது.
சுச்சுவேஷன். ஓ ஓ அதான் நான் ஜாகிட்ட சொன்னேன், நீ கட்டாயம் போடான்னு சொல்லி போட்டு நான் அவசரமாக வழிகிட்டு போயிட்டோம்.
அக்னி வந்ததே சந்தோஷம் தானே.
போன அதை வரையலாம் போயிட்டு மெசேஜ் போட்டேன், அவசரமாக போகிறோம் அப்போ வந்தோடனே பிறகு இப்படி
அது கொண்ட பேரு நல்ல பருமன் தானே.
வடிவு போடலாம்.
எல்லாம் வாரானே இப்படி ஊதி வரும்.
இந்த ஜாது இந்த யாரும் இந்த யாரும்
எங்களை
அதுதான்டா நாங்க வர்ற வாடு
இது உடம்புடா இது உடம்பு.
அவ்வளோ பெருமை.
உடம்பெடுக்க போடுற வாடு நாங்க கடவுளே.
இது எங்களை பாருங்க, கவிதாஸ்
ஜான்சன்
ஆனா இந்த
யாது
இது அது
கவிதாஸ் மெலிஸ் தான். நான் அக்கினி
அல்ல
இங்க இங்க இது யாது.
ஜதுவண்ண பேர் வழியில ரெண்டு பேரும் உண்டு தானே.
ஏ நாங்க இப்ப யாழ்ப்பாணம் போட்டு வைக்க அக்கினி ஒரு ஜூஸ் கடைக்கு கொண்டே விட்டான். அது கப்ப என்ன விட பெருசு.
சரி, எந்த அந்த நம்ம அந்த
ஓ
அதுதான்.
அதுவும் பப்பாசி பழம் எப்படி வச்சிருக்க.
சாப்பிடணும் சாப்பிடணும், ஒரு வயசுக்கு தானே இல்லை என்ன கவிதா. ஆனா எனக்கு என்ன இப்ப நீங்க மெலிஞ்சிட்டீங்க, ரெண்டு பேரும் மெலிஞ்சிட்டீங்க.
அப்ப இல்ல ஓ வெளிங்க 3 கிலோ கூடி நிற்கும்.
இல்ல குறைஞ்சிட்டீங்க.
இல்லை என்னண்டாக்கா உண்மையா கூடித்த 3 கிலோ. ஓ கூடித்த மற்ற வந்து டேய் சந்தோஷமா இருக்கு ஏன்னா எல்லாரும் ஃபேமிலியா எல்லாரும்.
அது எனக்கும் வந்து கவிதாஸ் அக்கினி அண்டை கண்டாலும் கவிதாஸ் அண்டை கண்டது பெரிய சந்தோஷம்.
ஓ உண்மை
அதை விட இப்படி இப்போ ஃபேமிலியா வந்து நாங்கள் ஒன்று கூட இன்னும் ஒரு சந்தோஷம் இருக்கு.
எல்லாரும் ஒரே டைம்ல ஒரு இடத்த நிற்கும் போது ஒரு சந்தோஷம்.
அதே மாதிரி உடுப்புல வேண்டாம், ஒரே கலர் சொல்லாம கொள்ளாம எதிர்ச்சியா போட்டு
அதான் எல்லாம்
நான் போறேன்
நானும் வேண்டாம் விடு, கழிக்க விட்டாங்க.
உடுப்புக்காக
நான் போறேன்.
நீங்க
உங்களை விடு, இங்க பாரு, மூன்று பேர் இருக்காரு.
நான் தான் பார்த்தேனாண்டா தங்கச்சி தானடா நான் எங்க
புது அறிமுகம் அன்றைக்கு.
ஆஹா,
இவ்வளவு நேரமா காணலப்பா.
கண்டுத்தேன். நான் இப்ப அம்மாவோட ஞாபகம் வந்தவொடனே தங்கச்சி
இப்ப பாருங்க பாரு,
என்னடா உடுப்பு பாரு பாரு ரெண்டு
சொல்லாம கொள்ளாம எதிர்ச்சியா போட்டு ஒரே கலர்ல
கெட்ட போல நானும் செய்யணுமா?
அதான் பாசம்.
வந்திருக்கு.
அப்ப மறக்காம வந்து கட்டாயம் இந்த உடுப்பு ஸ்டைலை வந்து நீங்க கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணு.
ஏன்டா நாளைக்கு விடிஞ்சொழுப்பி ஃபுல்லா கமெண்ட் தான் பாசிப்பான் அவன். ஏன்னு சொன்னா
கொமண்டா அழிக்கணும்.
இங்க இவாண்ட கதையை கேளுங்க.
என்ன
புது அறிமுகம் தானே தான் அப்படி அழகா இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணு.
எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க இன்றைக்கு.
எல்லாத்தையும்
கண்டிப்பா மறக்கா கமெண்ட் பண்ணுங்க.
மற்ற சாப்பாடு என்ன
சாப்பாடுலாம் வந்துட்டு டிஃப்ரெண்ட் வேற லெவலா.
சாப்பாடு வந்து ஸ்பெஷல் தான்,
ஆனா இங்க வாங்க, இப்போ இதுக்குள்ள வந்துட்டு 550 பேர் நிக்கிறேன் சரியோ.
ரைஸ் அண்ட் சிக்கன்.
ஓ
ஆட்ட சத்தம் கேக்குது.
எங்க 500
கீழே நிக்கிறேன், கீழே கீழ் மாடி கீழ் மாடி கீழ் மாடி
ஆளையா
550 அண்ணா, 50 தான்.
50. ஆ
50 ஃபிளைட்டு அப்பப்பா கூட கேக்குது என்ன.
ஆள் இப்போ கிட்ட இங்கே பயணம் கொண்டு போகிறாங்க. ஆள் பயங்கர மணிக்கூட கண்ணாடி எல்லாம்
வேற கடமை இட்டாடியில நாளைக்கு
ஏ அக்னின்னு அந்த கட்டை சோட்ஸ காணல. அப்பப்பா
எப்படா
3
நல்லா கலர்.
நாளா பெரிய நாள் ஆளுன்னு கொழுப்புறேன். அந்த இது மணிக்கூடங்க இருக்கா ஒரு அண்ணா வீடியோ அடிச்சு போட்டு டக்குன்னு எடுத்தான்.
ஆ
அண்டையும் 3 பேரும் வந்து கடைசியா 3000 தான் சரியான எடுத்து கொடுத்துட்டு இருக்கு ஆளோட கையில.
ஆ
ஏ அக்னி எனக்கு வந்தோன்னு சொன்னான். இன்னைக்கு அப்பப்பா கொஞ்சம் ஓடுபடுத்திட்டு அடிக்கடி வந்து கொண்டே இருக்க மாட்டேன். இன்னைக்கு ஓடம் போகக்கூடாது.
எங்க அக்கினிக்கு கண்ணாடி கொள்ளுதல
அதான் உள்ள வர அது நான் யூடியூப்ல போட தெரியாது.
சரியான கவலையா இருக்கும். உங்களை தம்பியோட பார்த்துட்டு ரெண்டு பேரும் தனிமையில பார்க்க ஏதோ அந்த ஒரு தாயை விட்டு பிடிஞ்ச குழந்தை.
எதையும் தாங்கும் இதயம்.
மென் உள்ளம்
நீ இருந்தா அதுதான்.
இதே படிப்பு கத்துறாங்க.
நான்
ஒத்தி ஒத்தி எடுக்கிறாரு.
காய போட்டு
அவர் நெஞ்சில ஒரு காயம் வருது.
நெஞ்சில நேற்று இருந்த ஒரு காயம் கொண்டு வந்துட்டேன்.
கொடுக்காம
பார்க்கலையா நீ?
இல்ல பாபா
காயம் பார்த்து
காயம் வந்து
ஓவரில் வரப்போ
செல்வியோ செல்வி
செல்வி என்ற காயம்.
அம்மாட பேரை வந்து சிதையாச்சு.
ரெண்டு கண்ணாலையும்
பாரா பாரு பாரு
நான் குத்திட்டேன்.
ரெண்டு கண்ணாலையும் வடிவா காட்டுவா.
போல எங்க எங்க குத்து காட்டு, எங்க குத்து
அது ஒரு பர்சனல்.
பாரு.
நல்லா குத்து.
தெரியா தெரியாத தெரியா.
ரெண்டு கண்ணாலையும் வடிவா பாரு. அம்மாவை இவ்வளவு நேசிக்கிறது.
நீ இந்த கதைக்கு
அங்க வாங்க.
இல்ல இல்ல, நான் காட்டல.
ஸ்டைல் ஸ்டைல் ஸ்டைல்.
இதுதான் காட்டு.
அம்மாட அம்மாட நான் கூட்டிட்டு போறேன்,
விடிய நீங்கள் வாரீங்க சரியோ, முதுகு புண்ணா அம்மா தான்.
நான் கூட்டிட்டு போறேன்.
அது சொல்லி குத்துறல நெத்தி அவரா நெத்தி நீ சொல்லி குத்துறது.
சொல்லி குத்தக்கூடாது. இயல்பாவே அது மனசுல அந்த பாசம் வரும்.
இரவுக்கு குத்துறோம் நாங்களா?
அக்கி நீ என்ன படுக்க விட மாட்டான். 4-5 நாளா குட்டியே கொண்டு போவான் காலையில வந்து.
காலையில
குத்தம் பண்றான்.
இல்லை கேள்வி
படுக்க விடுறான் இல்லப்பா. வந்து
ஆனா ஆள் பச்சை குத்துறத பயங்கரமானது. எந்த காலத்து
அடுத்த உடம்பு உள்ள அடிச்சோண்டான்.
இப்ப என்ன விளக்கம்னு சொன்னா இப்ப அவன் கொஞ்சம் கலர் இல்ல, எங்கண்டையில குத்துறா பெயிண்ட் அடிச்சு போனான்
இல்ல உண்டாயும் பிரச்சனை.
அப்ப நீ வாங்குற கிரீம்ல ஆறு போடுறா,
நான் தான் யோசிச்சேன்.
ஆ அம்மா
நீ வாங்குற கிரீம் ஆறு இந்த கதை கதைக்கலாம் விடாடி.
மாட்டிடுறான்.
மாத்திர மாத்திர
ஏன்னா நான் முந்த நாளா மாட்டி கொடுத்தேன் அவருக்கு கிரீம் உண்டு.
என்ன கிரீம்?
அது பேர் சொன்னா எல்லாரும் பாவிப்பாங்க.
சொல்ல தேவையில்ல.
எங்கடா மார்க்கெட் வந்துடும்.
On screen.
பேர் சொன்னா எல்லாரும் பாவிப்பாங்க. அவ்வளவுதான். அதால சொல்ல
ஆனா கூட ஒரு கிரீம் ஒன்று போடுறோம்டா கண்டுடாண்டா. ரோஸ் கலர் டப்பியும் வச்சு வச்சுட்டு இவ்வளோ பூசி விட படுக்கிறோம்.
ரோஸ்கெல்லாம் கொஞ்சம் கலக்குறடா. அது வேற இன்னும் ஒரு டப்பான் இருக்கு.
இன்னொன்று இருக்கு.
ம்
அது மேலால ஊத்தி போட்டு பிறகு.
அப்படி அனுபவம் கண்டு பாத்தீங்களா? அது கிரீம்
அப்படி
நாங்க போட்டதானே, அடே நம்ம போட்டதானே
ஓ
கிரீம் அனுபவம்.
கிரீம்.
ஓ போறேன்.
ஆ நாங்க வீடியோலே போட்டீங்க கிரீம்.
கிரீம் என்னவோ மக்கினிக்கு தான் கொஞ்சம் கூட.
அக்னி பொதுவாகவே கொஞ்சம்
கவிதாஸ் பெருசா,
அடே நான் கிரீம்
கலர் தான்.
பார்த்தாலும் சொல்ல மாட்டாங்க.
போட்டதுனால அப்ப விட்டு ஒரு வருஷமா
கவிதாஸ் பெருசா கிரீம்.
நம்மளை பார்த்தாலும் சொல்ல மாட்டாங்கடா.
சரி, இப்ப ஜான்சன் நானும் நல்ல நெருக்கம் பாடினாடே ஜான்சன் நான் புதுசாக கிருமா சொல்றேன்னா
சொல்லு.
கேன்சர் நிறம் தானே
புரசை
ப்ரெஸ் ஒயிட் இங்கே ப்ரெஸ் ஒயிட் கருப்பு ப்ரெஸ் ஒயிட்.
கருப்பு ட்ரெஸ்
நீ ஃப்ரெஷ் ஆகிட்டா தான் இருக்கு.
அன்னைக்கு கையில வட்டி விட்டுட்டு
கையில குத்தாண்டா கழுவு.
ஒரே டப்புன்னு வரலாம்டா.
அது அவட என்ன சொன்னா அந்த
கட்டி போட்டு சமைச்சு கொடுக்க கட்டி போட்டு படுத்தி கட்டி போட்டு படுத்தி
நல்லா கதைக்கிறேன். ஏன்
வாழ்நாள் காட்டுது.
என்னன்னு ஆஹா
கேட்க வராது,
ஓஹோ ஓஹோ.
அது ஆள் அந்த அடித்தொண்டையில சொல்லுமே.
எங்க உள்ள இருந்து கொடுத்த பயிற்சியா இருக்கு.
உள்ள வச்சு கொடுத்தா
1.5 மாசம் கடும் பயிற்சி.
எல்லாம் எல்லாம் அனுபவம் தானே தெரியும்.
அப்ப என்ன வீடியோ விளக்கம் என்ன? விளக்கம்
இந்த விளக்கம் தான் விளக்கம்.
உங்களை சந்திச்சு கதைக்கிறேன். உங்களுக்கு
சந்தி காய்ச்சா நாளைக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க போறேன்.
அதுக்காக கதைச்சு பம்பலா.
பொடி பொரியலுக்கு.
நான் நினைச்ச அப்படித்தான்டா.
பெரிய கதையெல்லாம் கொடுப்பாங்க.
அப்புறம்
நான் நினைச்ச ஒரு வகையில் அப்படிதான் வீடியோ எடுத்துட்டு போயிட்டு
அதுதான்
வெளியில கூப்பிடான்னு நான்
இப்ப நீண்ட நாளை இப்போ
உண்மையாவே மிக்கியை வந்து உங்க ரெண்டு பேருக்கும் போல கலக்கி இருக்கீங்க.
அதான் ஆடு சொன்னேன். அந்த காசு எங்கிட்ட நாங்கள் ஆடிப்போம் படிப்பாங்க.
சூப்பர் தெரியுமா?
அப்ப ஆட்டம் தான் முதல்ல எல்லாரும் போன் ஆன் பண்ணிக்கிறோம்.
எங்களுக்கு அரைவாசி காசு தான்.
ஆட்டம் அதுதான்
ஆனா அதை கொடுக்க 1300 ரூபா.
அந்த கவிதாசோட ஆட்டம் ஆட்டம் தம்பி அடிக்கடி சொல்றது.
அப்ப
இந்த என்னோட பேர் சொல்லி நல்ல ஒரு ஆட்டம்.
பஞ்சாபி ஆட்டம். கதிர சூரி, கதிர சூரி
எங்க
இல்ல அதுவும் இல்ல, அந்த ஒரு
அடிச்சு இப்படியா
லதா லதா லதா
ஞாபகப்படுத்தி பாருங்க.
அக்ரி ஸ்டோரிங் திருப்புறது.
திரும்புறது.
நல்ல வளர்ந்து ஆடு கவிதாஸ் மணியா இருக்கு. நல்ல நல்ல ஒரு பேர் தம்பி சொல்ற ஞாபகத்துல வராது.
போக டிக்டாக்குள்ள போதான் வேணும்.
ஆடும் ஆடும் ஒரு ஆடும்
ஒரு கடற்கரையில நின்று ஆடுறீங்க, ஒரு கடற்கரை போகலாம்.
அங்கடா கேகே
ஆடம் கேட்கல
ஆ ரைட்டு, ஓ ரைட்டு.
அந்த அந்த
அது ஆடுவோம்.
அது இப்படி சுத்தி விழுத்துறது.
ஒரு ரெண்டு ஸ்டெப் எடுத்து விடுங்க.
ஸ்டெப் எடுக்கலாம் பாட்டுகள் இல்லை.
மியூசிக் இல்லாம எங்கிட்ட கொம்பனி எடுக்காது. என்ன
இப்போ கிட்டல அந்த ஸ்டெப் எல்லாம் அடுக்க வேண்டி கிடக்குது.
அவன் நான் வீடியோ கால் ஒளிஞ்சு நிற்கிறேன்.
அப்போ சந்தோஷம் என்ன உண்மையா அக்காவோட சேனலுக்கு வந்த பெரிய சந்தோஷம்.
ஓகே, சந்தோஷம்
நிறைய நாளே இப்போ நான் வெளியில வாரதே இல்லையே, வீட்டுக்குள்ளேயே கிடக்குறது.
ஆ
இன்றைக்கு தான்
இவர் என்ன செய்யறோம் நம்ம?
வேற வீட்டை போகிறல ஆட கூட்டு பெரிய உலகம்.
ஓ
ஒண்ணு தெரியல, ஆட்டத்தில் போட்டு வச்சு
உண்மையை கவிதாஸ் அண்ணையை பார்த்து எனக்கு பெரிய சந்தோஷம்.
ஆமாம் ஆமாம்.
நான் நடுவில் வீடியோவில் பார்த்தேன்.
ஒரு இடம் இங்கேயே வரல, வந்த குறை வேணும்.
இந்த மாதிரி பாருங்க பாத்தியா?
வந்த
அடிச்சம்பு
கவிதாஸ் வந்து உங்களுக்கு ஓகே காடியை தெரியுமே, நாங்கள் மட்டக்களப்பு பேர் ஆனால் எடுவைக்கு தான் காசு.
பிறகு மட்டக்களப்பு
அப்புறம் நல்லா இருக்குது.
பிறகு
என்ன கதை அவன்
அது
இந்த கேமரா ஆட்டா எப்படி புரியக்கா?
அவனை சிரிப்பு அடைக்கிறான். சிரிப்பு வர்ற பாடு.
சொக்கு சிரிப்பு, வாய் முட்டு சிரிப்பு. அப்போ என்ன வளர்க்குறீங்க?
சரி இல்லக்கா, சாப்பிட கிடக்கு டக்குன்னு சாப்பிடுற.
சாப்பிட்டா
அவ வந்து என்ன
வந்ததுல வேலை இல்லை.
முட்டைலாம் சாப்பிடுவீங்களா?
அது சாப்பிட முட்டை சின்ன துண்டா கிடக்கு.
சின்ன நான் ஊட்டி வட்டமாக கூட கடை முழு முட்டையை தான் உள்ளுக்குள்ள வச்சுக்காங்களா? அதில் பீஸ்
இல்ல பிள்ளை பிள்ளை அரைவாசி நான் வச்சேன், நீங்க காவாசி
அரைவாசி பாவாசி பாதியில பாதி.
இது ஒரு முட்டை எடுத்து நாலா வச்சு
ஒரு மூட்டை வைக்கிட்ட பயந்து அடை வைக்கிறது.
வசந்த நாடகம் வசந்த நாடகம் வைக்கணும்.
அடை வைக்கிறது.
இப்போ முட்டை மேலே இதாங்க.
சரி, அப்ப சந்தோஷமோ?
சரி ஓகே, அப்போ சந்தோஷம். அப்போ இதோட வந்துட்டு எங்களுடைய வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். வேணாமா?
ஓகே,
ஓகே.
அவ்வளோதான் வீடியோ.
ஓ இன்றைக்கு வந்து சந்திப்பு, உங்களை சந்திப்பு.
அடையா சரி.
உங்களை பார்த்துருக்கு ரொம்ப நாளைக்கு பிறகு.
ஸ்பெஷலாக கவிதாச சந்திப்பு.
ஆ.
அதை மாறி மாறி சுடுறீங்கள், வாயில் ஒன்றும் அவியலையா குறைகள்.
இரவுக்கு 12 மணி கூட தெரியும். சரி ஓகே, அப்போ இதோட வந்துட்டு எங்களுடைய வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை ஒன்று எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோ சந்திப்போம்.
இவாரு காட்டிக்கிறான்.
பாய்.